பூஜை பண்ணிட்டு நேரா வீட்டுக்கு வரலாம்.
அன்னதானத்துக்கு.
தோட்டத்துல இருந்து ரெண்டு பேரும் வேணாமா? முடிச்சிட்டல, அப்ப எது class?
Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஊருக்கு வந்து day two day one vlog வந்து ரெண்டு vlog-ஆக வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இது வந்து டே டூ. இன்றைக்கி வந்து மதியம் போல், அதாவது புதன்கிழமை மதியம் போல் சாமி வந்து மஞ்சள் குளிக்கும், அதுக்கப்புறம் வந்து புளியம் விளக்கி போகிறது, அதெல்லாமே தான் இந்த vlog நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதன்கிழமை பன்னெண்டு மணிக்கெல்லாமே கிளம்பிட்டோம். எல்லாருமே கிளம்பி ரெடி ஆயாச்சு. இனி வந்து கோவிலுக்கு போக வேண்டியதான். கோவிலில் வந்து இன்றைக்கி வந்து வில்லுப்பாட்டு இருக்கும், அதுக்கப்புறம் வந்து சாமி மஞ்சள் குளிக்கிறது, ஸோ இதெல்லாம் தான் இந்த விளாகில் இருக்கும். யாழினி குட்டி வந்து நான் சொன்னேன், அங்கே வில்லுப்பாட்டு கேட்குதுமா, சவுண்டு கேட்காது அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவள் கேட்கவே இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படி இப்படின்னு எல்லாமே அவள் எப்போவுமே சொல்கிறத அழகாக சொல்லிட்டு இருந்தா. எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். ஒவ்வொருத்தராக அப்படியே வந்து வெளியே போகணும்னா பின்னாடி வந்து பெரியப்பா நின்றுட்டு இருக்காங்க. தியா குட்டி வந்து செருப்பு போட்டால் வருவேன் அப்படின்ட்டு கையில் வந்து ஸ்லிப்பர் எடுத்து வச்சிட்டு இருக்கா. சரி அதை கீழே வை, நம்ம வீடியோ எடுத்துட்டு கையில் எடுத்துக்கலாம் அப்படின்னா வைக்க மாட்டேன்னுட்டா. இப்போ வந்து நான் ஒவ்வொருத்தராக எல்லாரும் கிளம்பி வெளியே வந்துட்டே இருக்கோம். அப்போ தான் கடற்கடன்னு கிளம்பலாம் அப்படின்ட்டு யஷ்வந்த் என் கூட வந்தான். அப்புறம் வந்து என் தங்கச்சி வரலன்னு அப்படியே பாதிலேயே அங்கேயே நின்றுக்கிட்டான். அவள் வந்ததுக்கப்புறம் வரலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி முளைப்பாரிக்கெலாம் போக மாட்டோம். ஏன்னா லாஸ்ட் விளாக்ல நான் போட்டிருந்தேன். அன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்து முளைப்பாரிலாம் எடுத்தாச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து அங்கே போக மாட்டோம், கோவிலுக்கு மட்டும்தான். ஸோ அதனால் எல்லாருமே கோவிலுக்கு வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம்.
அப்போது பிறந்ததொரு பெண்குடிக்கு காதத்தோடு பல பலன
கழுத்தில் மாலை கனகனன்னு மூன்றாம் ரிஷியிலே
மூக்குத்தியின் ஒளிவழகா நெற்றிப்பிறை உச்சிப்பிறை
வீடியோ.
புருவம்
கோயிலுக்கு போகும்போது மாமா கோவிலேருந்து வந்தாங்க. அதான் கே போ போயிட்டு இருக்கும்போதே செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்கியே அப்படின்னு சொன்னாங்க. இல்லை மாமா வீடியோ தான் எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு அப்படியே சொல்லிட்டு எல்லாம் ஜாலியாக பேசிக்கிட்டே அப்படியே எல்லாருமே வந்து என் கோவிலுக்காக போயிட்டுருக்கோம். சீக்கிரமாகவே போயிட்டோம். அதனால ரொம்ப நேரம் உட்காந்து வில்லுப்பாட்டு சூப்பராக பார்த்தோம். மற்ற டைம்லாம் வந்து இங்கே வருவோம், அதுக்கப்புறம் உடனே முளைப்பாரிக்கு போவோம். ஸோ அந்த மாதிரி வில்லுப்பாட்டு அவ்வளோ அவ்வளோ மும்முரமாக உட்காந்து பார்க்க முடியாது. ஆனால் இன்றைக்கி வந்து நல்லா உட்காந்து பார்க்கலாம். அதனால நாங்களும் சீக்கிரம் கிளம்பிட்டோமா, சரி கோவிலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வில்லுப்பாட்டும் அங்கே ஓடிட்டுருக்கு. அதனால நாங்கள் கிளம்பிட்டோம்.
அம்மா, என் உச்சியின் வழியாக நீ பிறந்தவள்.
உனக்கு பெயர்
உச்சி.
இன்றைக்கி பசங்க நாலு நாலு பேருமே தூங்கலை, எல்லாரும் முழிச்சுதான் இருந்தாங்களே மதியம் போல் அப்படின்றனால. ஸோ எல்லாம் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து பெரியத்தை வந்து எல்லா பசங்களுக்கெல்லாம் வந்து பொம்மை டாய்ஸ்லாம் நிறையா வாங்கி கொடுத்தாங்க, கார் அது இதுன்ட்டு. அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து கோவிலுக்குள்ளே வந்து தரை போட்டிருப்பாங்க. அதனால் உள்ளே வந்து மணல் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மணல் வச்சு சூப்பராக எல்லாம் விளையாடிட்டு இருந்ததுங்க பசங்க. அப்புறம் டம்மி செல்லை வச்சு விளையாடிட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி அவங்க ஒரு பக்கம் விளையாடிட்டு இருந்தாங்க. அங்கேயும் வில்லுப்பாட்டு வந்து சூப்பராக ஓடிட்டு இருந்தது.
எந்த மோகம் போனாலும், எந்த மோகம் போனாலும், எந்த மோகம் போனாலும் தங்க முகமாய் வர வேண்டும், தங்க முகமாய் வர வேண்டும்.
அதுக்கப்புறமா சாமிலாம் வர வச்சதுக்கப்புறமா இங்கே வந்து மஞ்சப்பானை வைப்பாங்க. மஞ்சப்பானை தான் இன்னைக்கு சாமி மஞ்சப்பானை குளிக்கிறது தான் இன்றைக்கி வந்து விசேஷமே. ஸோ அதுக்காக வைக்கிறாங்க. மொதல் பானை வந்து கோவில் சார்பாக வைப்பாங்க, ஊர் சார்பாக. அதுக்கப்புறம் இருக்க பானைலாம் வந்து ஒவ்வொருத்தவங்க வேண்டுதல் வச்சுருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த வேண்டுதலுக்காக வச்சுருப்பாங்க. ஒரு சில டைமில் வந்து நிறைய பானை கூட வைப்பாங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து ரெண்டு பானை தான். ஒன்று கோவில் சார்பாக வச்சுருக்காங்க, இன்னொன்று வந்து ஒரு ஒருத்தவங்க வேண்டுதல் நிறைவேற்றிருக்காங்க, அதுக்காக வச்சுருக்காங்க. இல்லைன்னா ஒரு சில டைம்லலாம் அஞ்சு ஆறு ஏழு அந்த மாதிரி நிறையா இருக்கும். ஆனால் எப்போவுமே வந்து பொதுவாக கோவில் சார்பாக ஒரு பானை மொதல் பானை இருக்கும். ஸோ அதுதான் வச்சுருக்காங்களே. வச்சுட்டு செங்கல் வச்சு அடுப்பு கூட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு கற்பூரம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் பனை ஓலை காஞ்சது இருக்கும் இல்லையா, அது வைப்பாங்க. ஃபுல்லாக தண்ணி ஊற்றிடுவாங்க. ஒரு முக்கால் பானைக்கு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சாமி வந்து மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, அது வந்து எத்தனை பானை வச்சுருக்காங்களோ அத்தனை பானையிலையும் அந்த மஞ்சள் தூள் போடுவாங்க. இப்போ ரெண்டு பானை அப்படின்னால ரெண்டு பானையிலையும் மஞ்சள் தூள் போட்டிருக்காங்க. இது வந்து நிறையா தீ மூட்டி நல்லா எரிய வைப்பாங்க. எது சீக்கிரம் பொங்குது அப்படின்ட்டு பயங்கர இதாக இருக்கும். நிறைய பானை இருந்ததுன்னா அது இன்னும் பயங்கர இதாக இருக்கும், இந்த பானையா அந்த பானையா அப்படின்ற மாதிரி. இப்போ ரெண்டு பானை வச்சுருக்காங்க. எந்த பானை ஃபஸ்ட்டு பொங்கி வருதோ அந்த பானையிலேருந்து சாமி ஆடுறாங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து அந்த வேப்பலையை வச்சு அந்த தண்ணி எடுத்து தலை மேலே வந்து ஊற்றிப்பாங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி வந்து டே வந்து ஸ்பெஷல் டே. ஸோ அதுக்கு தான் வந்து எல்லாரும் வந்து நல்லா தீ வந்து அதிகமாக வச்சு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சாமியாட்டமும் நடக்குது, மேலே தளமும் பயங்கரமாக அங்கே நடந்துட்டுருக்கு.
மேல படம் தள்ளி வைங்க. மேல மேல படம். ஆ.
பாப்பா தண்ணி ஊத்துவாங்க, மேல படம், பின்னாடி தள்ளி நின்னுக்கோ.
மொதல் பானை பொங்குனது வந்து கோவில் சார்பாக வச்சது பொது பா பானை, அந்த பானை பொங்குச்சு. அதுக்கப்புறம் வந்து வேண்டுதல் இன்னொன்று வச்சுருந்தாங்க இல்லையா, அதுவும் பொங்கிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா பச்சை தண்ணி வந்து ரெண்டு குடம் எடுத்து சாமி மேலே வந்து ஊற்றுறாங்க. இதுக்கப்புறம் எல்லாருமே கோவிலுக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் சா வில்லுப்பாட்டும் நடக்கும், சாமியும் வந்து பயங்கரமாக ஆடிட்டு இருப்பாங்க.
மஞ்சள் நீராடி மஞ்சள் நல்ல.
மாரியம்மை ஆடிவாரா.
இப்போ மஞ்சள் பானை குளிக்கலாம் சூப்பராக முடிஞ்சிச்சு. கோவில்லையும் சாமிலாம் ஆட்டம்லாம் எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ எல்லாரோடையும் சேர்ந்து ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்கலான்னு எங்கள் அண்ணன் மாலதி கூட சேர்ந்து வீடியோலாம் எடுத்துகிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றதா எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பந்தியில் போய் போய் சாப்பிட உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் அப்படியே பேசிகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து அன்னதானத்துக்கு நம்மளால் முடிஞ்சது காசு வந்து எழுதலாம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி நாங்களும் போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டோம். எல்லாம் காசுலாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து சாப்பிட போயிட்டோம். சாப்பாடு, அதுக்கப்புறம் வந்து அப்பளம், அவியல், பீட்ரூட் பொரியல் பண்ணி வச்சுருந்தாங்க. சூப்பராக அந்த சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு புளிய விலைக்கு போகலாம். எப்போவுமே வந்து கோயில் கொடைக்கு வந்தாங்க, நம்ம அம்மாலாம் வந்தாங்கன்னா தாத்தா வந்து அங்கே புளிய விலையில் தான் இருக்காங்க. ஸோ மாலை வாங்கிட்டு போய் சாமி கும்பிட்டு வருவோம். ஸோ அதுக்காக எல்லாருமே கிளம்பிட்டோம். போய் புளிய விலையில் போய் தாத்தா போய் சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் முன்னாடி ஜாலியாக நான் போகிறேன் நீ போகிறேன்னு எல்லாம் ஓடிட்டு இருக்காங்க. நான் செவ்வாய்க்கிழமை வந்த அன்றைக்கே புளியவலைக்கு போயிருந்தேன். ஸோ அப்போ வந்து அப்பாவும் வந்ததுனால அப்பா வாங்க போய் சாமி கும்பிட்டு வரலான்னு அப்பா எங்களை கூப்பிட்டு போனாங்க. போய் சாமி கும்பிட்டு வந்தோம். அப்புறம் இப்போ வந்து மாமாலாம் மாலைலாம் வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ எல்லாருமே எப்பவுமே அப்படி தான், எல்லாரும் எத்தனை பேர் போனாலும் அத்தனை பேரும் வந்து அந்த டைம் நாங்கள் அங்கே புளிய விலைக்கு போய் சாமி கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டு வருவோம். ஸோ அதனால் வந்து இப்போ எல்லாரும் வந்து உள்ள புளிய விலைக்கு உள்ளே தான் போயிட்டுருக்கோமே. போன வாட்டி ஊருக்கு வந்திருக்கும் போது புளியமலைக்குள்ளே போகவே முடியல, அவ்வளோ செடிலாம் வளர்ந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்ததுக்கப்புறம் மாமா எல்லாமே க்ளீன் பண்ணி இப்போ முருங்கை மரம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்காங்க. ஸோ அதனால கொஞ்சம் க்ளீன் நடக்கிறதுக்கும் நல்லா க்ளீனாகவே இருந்தது. ஸோ எல்லாருமே வந்து அங்கே போயிட்டுருக்கோம். இங்கேயும் சாமியெல்லாம் கும்பிட்டு கொஞ்ச நேரம் இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து வேறு இடத்துக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி இன்னும் அந்த இடத்துக்கு நாங்கள் போகவும் இல்லை, உங்களோடய ஷேர் பண்ணலை. ஸோ அதெல்லாம் வந்து நெக்ஸ்ட்டு விளாகில் உங்களோட அதெல்லாம் ஷேர் பண்ணுறேன். எங்கே போகிறோம் என்ன ஏதுன்றதெல்லாம் நெக்ஸ்ட்டு விளாகில் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டுலாம் வந்து புளிய விலை அப்படின்னா அந்த ரெண்டு புளி மட்டும் புளிய மரம் மட்டும் இருக்கும். அதனாலேயே நாங்கள் புளிய விலை புளிய விலைன்னு சொல்லுவோம். ஆனால் இப்போ வந்து மாமா வந்து மாமரம், அதுக்கப்புறம் வந்து தென்னை மரம், இந்த முருங்கை மரம் இது எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ எல்லா செடியுமே உள்ளே இருக்குது. ஃபஸ்ட்டு காலியாக இருந்த மாதிரி இருக்குது. இப்போ எல்லா செடியும் இருந்தோன்னு பார்க்கவே அப்படியே பச்சை பசேர்னு இருந்த மாதிரி இருக்குது.
எந்த ஃபங்க்ஷன்னாலும் சரி ஊருக்கு எல்லாரும் போகணும் அப்படின்னா போய் எல்லாரும் போய் ஒன்றா சேர்ந்து போய் தாத்தாவை போய் சாமி கும்பிட்டுட்டு தான் வருவோமே. ஸோ எப்போவுமே அப்படி தான், ஊருக்கு எல்லாரும் ஒன்றா வந்தாலும் நாங்கள் இப்படி தான் பண்ணுவோமே. ஸோ அதனால தான் இன்றைக்கும் வந்து நாங்கள் வந்து சாமி கும்பிட வந்திருக்கோம்.
எங்கள் தோட்டத்துல இருந்து மாங்காய் பறிச்சோம். குட்டி மாங்காய், செம்ம குட்டி. அது நல்லா பழுத்துருச்சு. அதை நான் வந்து இப்போ வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். சாப்பிட்றத பார்க்குறீங்களா? பார்த்தீங்களா? நல்லா பயங்கர குட்டி, சூப்பராக இருக்கு. ஃப்ரெஷ்ஷாக பறித்து சாப்பிட்றேன். குட்டிலே எப்படி பழுத்து போச்சுன்னு தெரில. நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். ம் பிடிக்கிட்டா எங்கிட்ட இருந்து ஒருத்தி பாருங்களா, பிடிங்கி கடிச்சு சாப்பிட்டா.
அப்புறம் தென்னை மரத்துலேருந்து மாமா வந்து இளநீ பறிச்சிருந்தாங்க. சரி அதெல்லாம் வந்து பசங்களுக்கெல்லாம் யா எல்லாத்துக்கும் விட்டு எல்லாம் ஷேர் பண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வந்து தியா குட்டி வந்து அழகாக விளையாடிட்டு இருக்கா. ஃபஸ்ட்டு தியா குட்டி தான் அந்த கட்டையை பிடிச்சி சுற்றிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் வந்து யாழினி வந்து பிடிக்க வந்தால் உடனே வந்து நீ பிடிக்காத, நான் மட்டும் தான் விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அதனால எங்கள் பெரிய மாமா வந்து நானும் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு மாமாவும் சுற்றிட்டு இருந்தாங்க. அதனால நீங்கள் ரெண்டு பேரும் கையை எடுங்க, நான் தான் சுற்றுவேன், நான் தான் பிடிப்பேன் அப்படின்னுட்டு மாமாட்டையும் யாழினிக்கிட்டையும் மல்லு மல்லு கட்டிட்டு இருக்கா. ஸோ அது விளையாட்டுறது நல்லா இருந்தது. எல்லாரும் சுற்றி உட்காந்து பார்த்து அவளை கிண்டல் பண்ணிக்கிட்டு இப்படியே இருந்தோம். அதுக்கப்புறம் சின்ன மாமா வந்து எல்லாருக்கும் வந்து இளநியும் வெட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாம் பசங்கள்லாம் குடிச்சிட்டு அப்புறம் அந்த இளநீ இருக்க இருக்கும் இல்லையா, ஸோ அந்த வழுக்கு அதெல்லாம் எங்கள் அத்தை எடுத்து கொடுத்தாங்க. எல்லாரும் உட்காந்து நல்லா ஷேர் பண்ணி சூப்பராக உட்காந்து சாப்பிட்டோம். அவள் பேசுகிறத எல்லாரும் சுற்றி நின்று வேடிக்கை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். வீடியோ எடுக்கிறவங்க வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம், ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இளநீ கொடுக்குறாங்கன்னு சொன்னோன்னே ஓடியே போயிட்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends, bye.
அது யாருக்கு தராது.